அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. இந்த அடுத்த 3 மாதம் காலங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன? குறிப்பா இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12இல் இருந்த ராசிநாதன் சுக்கிரன் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் வந்து அமர்கிறாருங்க. ராசியில் சுபகிரகமான சுக்கிரன் அமைவது சிறந்த ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதுவும் சொந்த ராசியில் ஆட்சி பலத்தோடு அமைவது அற்புதமான ஒரு அமைப்பாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ள நல்ல முறையில் உங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றி வைப்பாருங்க சுக்கிர பகவான். அது மட்டுமில்லாமல் கணவன் மனைவி உறவுகள் அன்பு கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டுமில்லாம ரிஷபராசினியர்களுக்கு இந்த 3 மாதங்கள் முழுவதுமே குருவும் சூரியனும் இணைந்து யோகத்தை தர இருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் முக்கிய கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு 2இல் இருப்பது பொருளாதாரத்தை உயர்த்துங்க. 10இல் சனி ராகு போன்ற பாவ கிரகங்கள் இருப்பது தொழிலில் புதிய ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த 3 மாதங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாத காலங்கள் மூன்றில் புதன் இருக்கிறார். சில நேரங்களில் ஒரு காரியத்தை செய்துவிட்டு இப்படி மாற்றி செய்திருக்கலாம் போல இருக்கிறது என்று நினைக்கும்படி சில நிகழ்வுகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த 3 மாத காலங்கள் அமையிருக்கு. அதனால் கவனமாக ஒரு செயலை மேற்கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இரண்டில் சூரியனும் சுகஸ்தானத்தில் கேது செவ்வாய் இணைந்து சனி ராகு பார்வையில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு கிடையாதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருங்க. இரண்டாவது, அது 4ஆம் வீடு என்பதால் சொத்து பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அப்படியே சொத்து பிரச்சனைகள் வந்தாலும் கூட கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் அந்த செயலை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்வளவு நாட்களாக உங்களுடைய மனதில் ஏற்பட்டு வந்த ஒரு குழப்பத்திற்கு தெளிவு பிறக்க இருக்கு. திட்டமிடாமல் காரியங்களை செய்யும் போது அதனால் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. மனதை ஒருமுகப்படுத்தி உழைக்க தொடங்குவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் காண இருக்கீங்க. மற்றவர்களுடைய மனதை துல்லியமாக அறிந்து கொண்டு செயலாற்றி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த இருக்கீங்க. வம்பு வழக்குகள்ல ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் ரிஷபராசினியர்கள் குடும்பத்தாருடன் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வழக்குகளை முடித்து கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்தி கொள்ள வேண்டிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பிடிவாதங்களை தளர்த்தி கொள்ள வேண்டும். அதே போல அனைவரிடமும் ஒற்றுமையை வரவழைத்து கொள்ள வேண்டுங்க. உங்களுடைய பேச்சில் கடமை உணர்ச்சி அதிகரிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நியாயவாதி என பெயரெடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் புதியவர்களுடைய நட்பு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுக்கு வெளியில் கொடுத்திருந்த கடன் திரும்பவும் உங்களுடைய கைக்கு வந்து சேர இருக்கு. சில தடைகள் ஏற்பட்டாலும் உங்களின் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு தருணமாக அமையிருக்குது. உங்களின் கவலைகள் படிப்படியாக குறையுங்க. புதிய வீட்டிற்கு குடிபெயரும் வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு தடைப்பட்டிருந்த பயணங்களை மேற்கொண்டு வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 3 மாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட விரோதங்கள் மறையுங்க. பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நண்பர்கள் எதிர்பார்த்ததற்கு மேலான உதவிகளை நீங்கள் செய்ய இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்படையுங்க. அரசு துறைகளில் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க இருக்குது. வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டாகலாம். எனவே இதிலும் மிகவும் கவனத்தோடு ஈடுபடுவது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவு ஏற்பட இருக்கு. அதனால் கூடுமான வரைக்கும் ரிஷபராசினியர்களான நீங்கள் அடுத்த 3 மாத காலங்கள் சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பணவரவு என்பது உங்களுக்கு இந்த 3 மாதங்கள் முழுவதுமே அதிகரிக்குங்க. அடுத்தவர்களுடைய நலனுக்காக பாடுபட வேண்டியிருக்கும். பெரியோர்கள் உதவி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. காரிய தடைகள் வரலாம். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. நண்பர்களிடம் கவனமாக பழகுவது மிக மிக நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபார தொடர்பான பணிகள்ல தாமதங்கள் ஏற்பட இருக்குது. வியாபாரம் தொடர்பான கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அடுத்தவர்களுக்கான பொறுப்புகளை ஏற்கும் போது எச்சரிக்கை தேவைங்க. அதே போல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக குடும்பத்தில் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் மூலம் மனக்கவலை ஏற்படலாங்க. அது மட்டுமில்லாம குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மனதிற்கு திருப்தியை தருங்க. உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டுமில்லாமல் வரவுக்கு ஏற்ற செலவு என்பது இருக்கதாங்க செய்யும். அவற்றை ஒன்றும் செய்ய முடியாது. மற்றவர்களுடைய பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதங்கள் ஏற்படலாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருந்தாலும் கொள்முதல் விற்பனை சீராக இருக்காது. இடைத்தரகர்கள் உங்களின் லாபத்திற்கு பங்கு போட காத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் போட்டிகளையும் வயல் வரப்பு சண்டைகளையும் சந்திக்க நேரிடும். மற்றபடி சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் தேவையற்ற குற்றச்சாட்டிற்கு நீங்கள் ஆளாக நேரலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த 3 மாத காலங்கள் முழுவதுமே வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருக்கதாங்க செய்யும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவீங்க. காரிய தடை தாமதம் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த 3 மாத காலங்கள் முழுவதுமே மகசூல் நன்றாக இருந்தாலும் கொள்முதல் விற்பனை சீராக இருக்காது. இடைத்தரகர்களால் உங்களின் லாபத்தில் பங்கு போட காத்திருக்காங்க. சிலர் போட்டிகளையும் வயல் வரப்பு சண்டைகளையும் சந்திக்க நேரிடும். மற்றபடி சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த அடுத்த 3 மாத காலங்கள் உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மையான ஒரு காலகட்டமாக இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைய இருக்கு. இவ்வளவு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேர இருக்குதுங்க. சிலருக்கு நெடு நாளைய ஆசைகள் நிறைவேற இருக்குது. லட்சியங்கள் உங்களுக்கு இந்த 3 மாதத்திற்குள் உங்கள் கை கூடுங்க. மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்குங்க. நிதானமாக இருப்பது நல்லது. அதே போல முன்னேற்றம் ஏற்படுவது உறுதி என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நீங்கள் எதிர்பாராத தடைகள் தாமதங்கள் உண்டாகலாங்க. கவனமாக இருங்க. சிறிய வேலையும் செய்து முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். கல்வியில் நாட்டம் அதிகரிக்குங்க. உயர்கல்வி பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கார்த்திகை 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த அடுத்த 3 மாத காலங்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வைப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. கணவன் மனைவி இடையே உறவு பலப்பட இருக்கு. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை கூடுமான வரைக்கும் குறைத்து தன்மையாக பேசுவதில் காரிய வெற்றி உண்டாகுங்க. எதிர்பாராத செலவு இருக்கும். தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 3 மாத காலங்கள் முழுவதுமே வழக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்கு. பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியுடன் செயலாற்ற இருக்கீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ரிஷபராசினியர்களுக்கு இந்த 3 மாத காலங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மகாலட்சுமி தாயாரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.